Welcome to சமையல் சூப்பர். விசேஷ நாட்களில் இது போல் பாயசம் செய்து பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க சுவையை. இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி செய்து பாருங்கள், சுவை பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருக்குனதும் இது உள்ள தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு முந்திரி கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். கூடவே திராட்சை முந்திரி பாதி வறுப்பட்டதுக்கப்புறம் திராட்சை உலர் திராட்சை சேர்த்துட்டு திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் இது ரெண்டுத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மீதி இருக்குது பாருங்கள், அந்த நெய்யில் ஒரு கப் அளவுக்கு சேவரட் சேமியா எடுத்திருக்கேன். கொஞ்சம் தடியாக இருக்கும் இல்லைங்களா அந்த சேமியா. இது பாயசத்துக்குன்னே வர்றது, நல்லாயிருக்கும் பாயசம் இதில் செஞ்சால். அதுவும் இந்த நெய்யில் வறுத்துட்டு செஞ்சால் இன்னுமே ஸ்பெஷல், நல்லா வாசனையாக இருக்கும். மிதமான தீயில வச்சு வறுக்கணும், அதிகமாக தீ வச்சுட்டா கருகிடும். அடுத்ததாக அதே கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எதுக்காகன்னா ஜவ்வரிசி வந்து வேக வைக்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் கப் அளவுக்கு, எந்த கப்பில் சேமியா எடுத்தோமோ அதே கப்பில் ஆஃப் கப் அளவுக்கு ஜவ்வரிசி, மினி ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசி சேர்க்கணும். ஜவ்வரிசி சேர்த்துனதுக்கப்புறம் பொங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம மிதமான தீயில வேக வச்சுக்கணும் ஜவ்வரிசியை. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிடும். பாதி அளவுக்கு ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். அடுத்ததாக ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த சேமியாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேமியா, ஜவ்வரிசி, பால்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே சர்க்கரை சேர்க்கணும். பாருங்கள், சேமியாவும் ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்காக ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா சரியாக இருக்கும். நீங்கள் பால் அதுக்கப்புறம் ஜவ்வரிசி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் சர்க்கரையும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையோட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம் வாசனைக்காக. நான் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சால்ட் சேர்த்து அந்த வீடியோ கிளிப்பிங் மிஸ் ஆயிருக்கு, நீங்களும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். அடுத்ததாக முந்திரி திராட்சை வறுத்தது, முந்திரி திராட்சை இருந்தது இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே நிறுத்திட்டுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் மூடி கேப் ஓப்பன் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். சே பாயசம் வந்து நல்லா திக்காக இருக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் தலை தலைன்னு ஆக்க போகிறேன். அதனால் வெத வெதப்பான பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பால் வந்து காய வச்சு வெத வெதப்பாக இருக்குது, அதை வந்து சேர்த்து கலந்து விடும் போது நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். paalpayasaam சேமியா ஜவ்வரிசிலாம் போட்டு கம கமன்னு வாசனையாக அந்த நெய்யில் வறுத்த சேமியாவோட நம்ம செய்யும் போது சூப்பராக இருக்கும் கம கமன்னு வாசனையாக. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் மறக்காமல் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.